வீட்டிற்குள் செல்ல அனுமதி. யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய தாயாருடைய வீட்டிற்குள் செல்ல என் தாயாரிடம் அனுமதி கேட்க வேண்டுமா என்று ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார். ஆம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் வீட்டில் தாயாருடன் வசிக்கின்றேன் என்று அவர் கூற, நீர் அனுமதி பெற்ற பிறகே செல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் அவருக்கு பணிவிடை செய்பவர்களாக இருக்கின்றேன், அடிக்கடி செல்ல வேண்டியது ஏற்படும் என்று அவர் கேட்டார். நீர் அனுமதி பெற்ற பிறகே செல்ல வேண்டும். உமது தாயாரை ஆடையற்ற நிலையில் நீர் பார்க்க விரும்புகிறீரா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, இல்லை என்று அவர் கூறினார். அவ்வாறென்றால் அனுமதி வாங்கிக் கொண்டே செல்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் அதா இப்னு யசார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கின்றார்கள். ஹஸ்ரத் ஜுஹைல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஹஸ்ரத் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வாசலில் உள்ளே செல்ல அனுமதி கேட்பதற்காக வாசலுக்கு நேராக நின்று கொண்டார்கள். வாசலுக்கு நேராக நிற்காதீர்கள், மாறாக வலது புறமாகவோ இடது புறமாகவோ நின்று கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாசலுக்கு நேராக நிற்பதால் பார்வை உள்ளே செல்ல வேண்டிய வாய்ப்புள்ளது. அனுமதி கேட்பது பார்வை படக்கூடாது என்பதற்காகத்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறினார்கள். பார்வை வீட்டுக்குள்ளே சென்றுவிட்டால் அனுமதி கேட்பதில் பொருள் இல்லை, அதாவது அனுமதி கேட்பதால் எந்த பயனும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இது போன்ற சிறப்பான சிறிய ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதில் உள்ள பயான்களை கவனமாக கேட்டு பயனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.